Welcome to my channel. வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் Gen Reviews dot online is the one of the review portal site. உடல் சூட்டை தணிக்கும் மகத்துவமிக்க வெந்தயக்கீரை பற்றி ஒரு பார்வை பார்ப்போம். வெந்தயக்கீரை என்பது மெத்தி என்ற பெயரில் இந்தியாவில் செல்லமாக அழைக்கப்படுகிறது. வெந்தயக்கீரையின் விதைகள் மற்றும் வெந்தயக்கீரை இலைகளை நிறைய மருத்துவ குணங்களை கொண்டிருக்கிறது. வெந்தயக்கீரையில் குளுக்கோஸை கட்டுப்படுத்தக்கூடிய அளவிலான கிளைசெமிக் அளவும் இருக்கிறது. வெந்தயக்கீரையில் கால்சியம் சத்து நிறைந்துள்ளதால் எலும்பு பலவீனத்தை தடுக்க முடிகிறது. வெந்தயக்கீரை எந்த சூழ்நிலைகளுக்கும் ஏற்றபடி வளரும் மருத்துவ குணம் கொண்ட மூலிகையாகும். வெந்தயக்கீரையில் ஏ வைட்டமின் சக்தியும் சுண்ணாம்பு சத்தும் இருப்பதால் இதை சாப்பிடும்போது மாரடைப்பு, கண் பார்வை குறைபாடு, வாதம், சொறி சிரங்கு, இரத்த சோகை ஆகியவை குணமடையும். வெந்தயக்கீரையில் இரும்பு சத்து பொருட்களை அதிக அளவில் கொண்டிருப்பதால் உடலில் ஏற்படும் இரத்த சோகை வராமல் தடுப்பதோடு உடலுக்கு சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தியை வழங்குகிறது. வெந்தயக்கீரை பொடியாக நறுக்கி வதக்கி இரண்டு டம்ளர் தண்ணீர் விட்டு ஒரு டம்ளர் அளவிற்கு காய்ச்சி காலை மாலையில் குடித்து வர நெஞ்சுவலி பூர்ணமாக குணமாகும். உடல் சூடு அதிகமாக இருப்பவர்கள் வெந்தயக்கீரை சாப்பிட்டால் இதன் குளிர்ச்சி தன்மை உடல் சூட்டை குறைத்து குளிர்ச்சியை கொடுக்கும். கபம், சளி உள்ளவர்களுக்கு வெந்தயக்கீரை சாப்பிட்டால் விரைவாக குணமடையும். வெந்தயக்கீரையை வேக வைத்து வெண்ணெயில் வதக்கி சாப்பிட்டால் பித்தினால் வரும் மயக்கம் சரியாகும். பத்து கிராம் வெந்தயத்தை நெய்யில் வறுத்து சிறிதளவு சோம்பு, உப்பு சேர்த்து அரைத்து மோரில் கரைத்து சாப்பிட வயிற்றுப்போக்கு தீரும். வெந்தயக்கீரைகளை தினசரி உணவில் சேர்ப்பது உடலில் ஏற்படும் புரத குறைபாட்டை போக்கி வலிமையை சேர்க்கும். கண் பார்வை குறைவு நோய் இருப்பவர்கள் வெந்தயக்கீரை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் கண் பார்வை அதிகரிக்கும். வெந்தயக்கீரை நரம்பு தளர்ச்சியிலிருந்து மீண்டு வர உதவுகிறது. அதனால் நரம்பு தளர்ச்சி உள்ளவர்களுக்கு இது ஒரு சிறந்த மருந்தாகும். வெந்தயக்கீரையில் வயிற்றிலால் ஏற்படும் அலர்ஜி, குடல் அலர்ஜி, குடல் அல்சர் போன்றவற்றை தடுப்பதோடு இரத்தத்தில் கொலஸ்ட்ராலையும் குறைக்கிறது. வெந்தயக்கீரை புதியதாக பாலூட்டும் தாய்மார்களுக்கு பால் உற்பத்தி அதிகரிக்க உதவுகிறது. வெந்தயக்கீரையானது பிரசவ வலி மற்றும் மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் வலிகளை குறைக்கிறது. வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் Gen Reviews dot online is the one of the review portal site. நன்றி, வணக்கம்.